வார்ஷ்ணேயா. ஸோ விருஷ்ணி குலத்தவர்களெல்லாம் வார்ஷ்ணேயா அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். வார்ஷ்ணேயாங்களா பகவான் விஷ்ணுவின் குடும்பத்தை சார்ந்தவர்கள். இந்த உலகத்தில் இரண்டு விதமான பரம்பரை இருக்கு. ஒன்று சூரியனிடந்து வரக்கூடிய பரம்பரை ஒன்று, இரண்டாவது சந்திரனிடந்து வரக்கூடிய பரம்பரை ஒன்று. ஸோ பகவான் கிருஷ்ணர் சந்திர வம்சத்தை சேர்ந்தவர். ஸோ அவர்களது குடும்பத்தின் அங்கத்தினர்களுக்கு பெயர் வந்து யாதவர்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. யாதவர்கள், ஆஹ் பிறகு விருஷ்ணி குலத்தவர்கள் என்று அறியப்படுகிறார்கள். பாண்டவர்கள் ஆஹ் பாண்டு பாண்டு குலத்தவர்கள், குரு குலத்தவர்கள், குருகுலம், கௌரவர்கள், பாண்டவர்கள் இரண்டு குருகுலத்தவர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். குரு வம்சத்தினர் என்று அறியப்படுகிறார்கள். ஸோ பிறகு பார்த்தீர்களேனால் அந்த விருஷ்ணி குலத்தில் பகவான் கிருஷ்ணர் வாசுதேவன் என்று அறியப்படுகிறார். வாசுதேவர் தான் பகவான். அந்த விருஷ்ணி குலத்தில் பகவானே வாசுதேவராக அறியப்படுகிறார். ஆஹ் பாண்டவர்களில் நான் அர்ஜுனன்.